டீ கடை அப்படின்னா டீ கடையை எங்க நடத்தலாம்? இப்ப தெற்கு பார்த்த இடத்துக்கு, அந்த சின்ன இடத்துக்கு தென்கிழக்குல நீங்க பாய்லர் போட்டுங்க.
ம். ம்.
வடமேற்குல பாய்லர் போட்டா நல்லா ஓடும்.
ஓகே.
ஏன்னா அதுதான் ஓட்டல் சம்பந்தப்பட்டது. எல்லா ஓட்டலுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்கிழக்கு சவுத் ஈஸ்ட் கார்னர்ல கிச்சன் இருக்காது.
ம். ஓகே.
99% இருக்காதுமா.
ம்ஹ்ம்.
எங்க இருக்குன்னா எல்லா ஹோட்டல் எடுத்தாலும் சரி, அது இன்னைக்கு ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்த ஹோட்டல் வந்து சரவண பவன் ஹோட்டல்.
ம்.
சரவண பவன் அண்ணாச்சி இருக்கிற வரைக்கும் நல்லா போச்சுமா. அதெல்லாம் நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், வடமேற்குல தான் கிச்சன் இருக்கும்.
ம். ம். ஓஹோ!
வடமேற்கு கிச்சன் என்பது எரிந்து கொண்டே இருக்கும்.
ம்.
நம்ம டீ காஃபி போட்டுட்டே இருக்கலாம், சமையல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ம். ம். ம்.
வீட்டுல போட்டா இருக்கிற பெண்கள் டீ காஃபியே போட்டுட்டு இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அதுக்குதான் வந்து வடமேற்கு கிச்சன் ஃபார் ஹோட்டல்ஸ், தென்கிழக்கு கிச்சன் ஃபார் நம்ம வீட்டுக்கு வச்சுக்கலாமா?
ம். ஓகே.
சரிங்களா? அப்போ வந்து நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. ஒரு சின்ன கடை இருக்கு சார், அந்த கடையில அந்த கடைக்கு ஏத்த மாதிரி தென்மேற்குல நம்ம கேஷ் கவுண்டர் வச்சுக்கலாமா?
ம். ம். ஓகே.
தென்கிழக்குல நம்ம வந்து பாய்லர் வச்சு கொள்ளலாம்.
ம். ம்.
அப்போ டீ ஷாப்பு நல்லா ஓடும்.
ம்.
இதே தான் எல்லா, அது நீங்க அரிசி கடையா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பெட்டி கடையா இருந்தாலும் சரி, இதுதான் கான்செப்ட்.
ம். ம்.